ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோவளம், சென்னையில் இருக்கிற கோவளம் கடற்கரையை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுசாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணுறது யார் அப்படின்னா பைமோட் ஷாப்பிங் ஆப். இவங்க தான் இந்த வீடியோவை முழுசாக ஸ்பான்சர் பண்ணுறாங்க. வாங்க நம்ம டாபிக் உள்ள போகலாம். இங்கே பாருங்கள், நாங்கள் வந்து சென்னையில் இருக்கிற கோவளம் பீச், இந்த கடற்கரைக்கு தான் எங்களுடைய ஃபேமிலியோடு நாங்கள் எல்லாருமே போயிட்டு வந்தோம். இது நீங்களே லைவாக பார்க்கலாம். இந்த கோவளம் பீச்சில் சூப்பராக இருக்கும், இடமும் நீட்டாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் போனது வந்து மத்தியானம் டைம். மதியம் ஒரு பன்னெண்டு ஒரு மணி போல் நாங்கள் பீச்சாண்ட போனோம். இதில் பார்த்தீங்கன்னா அந்த வெயில் வெயிலும் தெரியல. இந்த நாங்கள் போகும்போது மத்தியானம் டைம் பண்ணும்போதே எவ்வளோ கூட்டம் இருக்காங்க பாருங்கள். இன்னும் போக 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 கூட்டம் அதிகமாகிட்டே இருக்கும். இந்த கோவளம் பீச்சில் வந்து நீட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், எவ்வளோ கடைங்க பாருங்கள், எவ்வளோ மக்கள் பாருங்கள், சூப்பராக இருக்கும் கோவளம் பீச்சுக்கு. இங்கே அதுவும் இல்லாமல் இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, ஃபிஷ்ஷெல்லாம் வந்து இங்கே பிடிச்சி இங்கே ஃப்ரெஷ்ஷாகவே ஃபிஷ்ஷெலாம் சரி ரெடி பண்ணி கொடுப்பாங்க. எல்லாமே கம்மி ரேட்டு தான். இதுலேயே நீங்களே லைவாகவே பார்க்கலாம். அந்த கடைங்களெல்லாம் ஃபிஷ் கடைங்களாம் பாருங்கள். இது ஃபுல்லாகவே லைனாக ஃபிஷ் கடைங்க தான். இங்கே பாருங்கள், ஒரு ஒரு கடையிலையும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஃபிஷ்ஷுங்கெல்லாம் இருக்குது. எல்லாமே வாங்கி அந்தந்த கடைக்கு நேராக அவங்கவுங்க உட்காந்து சாப்பிட்றதுக்காகவும் இதில் பார்சல் பண்ணி கொண்டு போகலாம். இதில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கூட்டம் பாருங்கள். நாங்கள் வாங்கிட்டு வந்தோம், நாங்களும் லைவாக வாங்கிட்டு வந்து எல்லாத்தையும் சாப்பிட்டோம். அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நாங்கள் போயிட்டு அங்கே உட்காந்து ஒரு ரெண்டு ஹவர் மூணு ஹவர் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு வந்தோம். இந்த ஃபிஷ் கடையில் பாருங்கள், எவ்வளோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஃபிஷ்ஷெல்லாம் இருக்குது பாருங்கள். நண்டு எல்லாமே நீங்கள் லைவாக பார்க்கலாம். இந்த ஃபிஷ்ஷுங்க எல்லாமே சூப்பராக அப்பயே பொரித்து அப்பயே கொடுப்பாங்க, நல்லாயிருக்கும். நீங்களும் முடிந்தால் கோவளம், சென்னையில் இருக்கிற கோவளம் கடற்கரை பீச்சுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து சூப்பராக எவ்வளோ மக்கள் வருவாங்க. இடம் எல்லாமே வந்து நீட்டாக இருக்கும். போயிட்டு பீச்சில் குளிச்சுட்டு வாங்க. ரெண்டாவது ஃபிஷ்ஷெல்லாம் வாங்கி நல்லா சாப்பிட்டு சூப்பராக கடற்கரை ஓரமாக தான் இருக்குது. அந்த இசிஆர் ரோட்டில் தான் அந்த கடற்கரை பீச் இருக்குது. நல்லா நல்லா அழகாக இருக்கும். நீங்கள் உங்கள் ஃபேமிலியோடு போயிட்டு வாங்க. நாங்களும் எங்களுடைய ஃபேமிலியோடு போயிட்டு வந்திருக்கோம். அந்த லைவ் வீடியோ தான் இது.
இது வந்து ரிட்டன் வரும்போது இசிஆரில் வந்து வரும்போது முட்டுக்காடு அங்கே வந்து பார்த்தோன்னா போட் ஹவுஸ் இருக்குது. நீங்கள் அந்த இசிஆர் கடற்கரை போயிட்டு வந்ததுக்கப்புறம் இங்கே முட்டுக்காடு நடுவில் இருக்குது. அங்கேயும் நீங்கள் போய் போட் ஹவுஸ் போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். இதுதான் அதனுடைய என்ட்ரன்ஸ் இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.